மாதா பிதா குரு தெய்வம் நாலு பேர் தான் ஒரு ஆளை காப்பாத்தணும் நாலு பேரும் கைவிடப்பட்ட ஆளு கருணை பெத்தவனே தூக்கி போட்டா அப்பா சூரியன் கவனிக்கவே இல்லை குருநாதர் அரசாமத்தை போய் பாடம் கேட்ட உடனே சாதிய மாதிரி சொல்லிட்டாரு சொல்லி படிச்சதெல்லாம் உனக்கு பரிசு எப்ப மறந்து போட்டாரு கடைசியில தெய்வம் காப்பாத்துற தெய்வம் வந்து உயிரை வாங்கிட்டு போயிருச்சு கிருஷ்ண பரமாத்மா இவன் ரெண்டு வரம் கேட்டான் என்ன ரெண்டு வரம் நான் தான் உன் மகங்கிறத யுத்தம் முடியற வரைக்கும் சொல்லாத கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாங்க ஒருவேளை நான் செத்து போயிட்டா எல்லாம் ஞாபகம் சாக போறோம்னு தெரிஞ்சு போன உலகத்துல ரெண்டே ரெண்டு பேரு ஒருத்தன் கர்ணன் கும்பகர்ணங்க திரும்பி வரமாட்டோம்னு தெரிஞ்சு போனவங்க நான் இறந்துட்டா இன்னைக்கு என்னை மடியில போட்டு அழுவியா அப்படின்னு கேட்டான் கதலிக்கா பாவம் அதே மாதிரி பதினேழாம் நாள் போற சக்கரத்துல அவன் இறந்த போது அன்னைக்கு யுத்தம் நிறுத்தப்படுதுங்க ரெண்டு பக்கத்துல எழுதாங்க